வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நேற்று நம்ம சிவாஜி கணேசன் சாரும் எம் சரவணன் பற்றி பேசினோம். ஸோ எப்படி நம்ம ப்ரெசண்ட்டை பற்றியே யோசிக்கக்கூடாது, பின்னாடியும் முன்னாடியும் பின்னாடியும் யோசிக்கணும். சர்க்கம்ஸ்டான்சஸ் மாறிடுச்சுன்னா நம்ம திங்கிங்கை எப்படி மாற்றிக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேசினேன். இன்றைக்கி வந்து உங்கள் ஆட்டிடியூடை மாற்றிக்கிட்டேன்னா சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் ஆட்டிடியூடை மாற்றிக்கணும். உங்கள் ஆட்டிடியூடு தான் லைஃப்பில் உங்கள் சர்க்கம்ஸ்டான்சஸை டிஃபைன் பண்ணும். இது கீதையில் ஒரு ரெண்டாவது சாப்டரில் சொல்லுவாங்க. உங்கள் சென்சஸ்ங்கிறது அஞ்சு சென்சஸ் இருக்கும். அந்த சென்சஸ்ங்கிறது தான் வெளி உலகத்துக்கும் நம்ம பாடிக்கும் டச் ஆகும். அதாவது நம்ம பேசுகிறது, ஸ்மெல்லு, காது கேட்கறது, ஸ்கின்னால் தொடுறதுன்னு. ஆமை எப்படி அது ஷெல்லுக்குள்ளே போகிற மாதிரியோ நம்மளும் நமக்குள்ளே ஷெல்லுக்குள்ளே போயிட்டு எப்போ வெளில வருவோமோ அது மாதிரி வெளில வரணும். நினைக்கிறேன் பதினேழாவது பதினெட்டு அது ஸ்லோகம் செகண்ட் சாப்டரில் இது வரும். அதனால் இந்த சொரணம்பாங்க, அதுக்கு சொரணம் இல்லாமல் இருக்க தெரியணும் நம்மளுக்கு. ரொம்ப சொரணம் இருந்தால் கோவம் டப்பு டிப்புன்னு வரும். கோவம் வந்தால் புத்தி நாசமாயிடும். எது கரெக்டு எது தப்புன்னு தெரியாது, நம்மளே அழிஞ்சு போயிடுவோம். அதனால் உங்கள் வாழ்க்கை ஆட்டிடியூடு தான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி நடத்துவீங்கங்கிறது சொல்லும். இன்ஃபேக்ட் கிவன் அ சுச்சுவேஷனை இன்டர்பிரேட் பண்ணுறதும் ஒரு ஆட்டிடியூடு தான். இன்டர்பிரிட்டேஷனுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ மார்க்கெட் விழுது, நான் அதை எப்படி இன்டர்பிரேட் பண்ணுறேன் அப்படிங்கிறது என்னோடய ஆட்டிடியூடு தான். நார்மலாக மார்க்கெட் விழுந்ததுன்னா எல்லாரும் வருத்தப்படுவாங்க, அது அவங்களோட ஆட்டிடியூடு. என்னை பொறுத்த வரைக்கும் ஆட்டிடியூடு என்னென்னா, ஆஹா என்ன நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, சேல் நடக்குது. இப்போ மற்ற பொருளெல்லாம் சேல் நடக்கும்போது நம்ம எப்படி இருக்கிறோம்? ரெண்டு ஷர்ட்டு வாங்கினா மூணு ஷர்ட்டு ஃப்ரீனா அங்கே கூட்டம் அலை மொய்யும். அது மாதிரி ஏன் இந்த மார்க்கெட்டில் மொய்ய மாட்டேங்குதுன்னு தெரில. மொய்யாத வரைக்கும் நம்மளுக்கு தான் நல்லது. அன்றைக்கின்னு பார்த்து வால்யூம் குறைஞ்சிரும். இப்போ ஆறு மாதமாக மார்க்கெட்டில் சத்து இல்லைன்னு சொன்னோடனே காமத் வெளில வந்து என்ன சொல்லிட்டார்னா, சார் ஃபஸ்ட்டு டைம் எங்கள் லைஃப் பதினஞ்சு வருஷத்தில் எங்கள் வால்யூம் டிக்ளைன் ஆகும்ட்டார். அவர் ஒரு கடை சந்தை தான் வச்சுருக்கிறார். அப்போது மக்கள் வாங்கிறது கம்மியாயிடும். இது வந்து ரொம்ப தவறு. எப்போ நீங்கள் பண்ணணும்? எப்போ சேல் இருக்கோ அப்போ தான் நம்ம வாங்கணும். எப்போ சேல் இல்லையோ அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. ஆனால் இப்போ நீங்கள் பண்ணுறது ரிவர்ஸ் பிஹேவியர். இந்த ஆட்டிடியூட் எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆட்டிடியூட் பயத்தினால, ஃபியர்னால தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம மூளைங்கிறது ரெண்டரை மில்லியன் வருஷம் ஓல்டு. அதனால் அது சர்வைவலுக்காக ட்ரெயின் பண்ணப்பட்டிருக்கு. அதனால் ஃபஸ்ட்டு சைன் ஆஃப் டேஞ்சர் அப்படிங்கிறச்ச தப்பிச்சு ஓடிடலாம் அப்படின்னு தான் மனசு தோணும். அந்த ஃபியரை ஓவர் ரைடு பண்ணி தான் நீங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ் பார்க்க முடியும். ஏன்னா உங்கள் மூளை என்ன, அப்படி ஒரு சத்தம் கேட்டதுன்னா அது புலியாக இருக்குமோ பாம்பாக இருக்குமோ அப்படின்னு ஓட தோணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது புலியும் இருக்காது பாம்பும் இல்லை, நம்ம நின்று அங்கே எதிர்கொள்ளலாம் அப்படின்னு நம்மளுக்கு பிரெயின் சொல்ல தோணாது. அதே மாதிரி பணம் லாஸ் ஆகிறதுனாலே உங்கள் பிரெயினுக்கு அது நெகட்டிவ் சிக்னல். ஏன்னா பணத்தை வந்து சாப்பாடோட ஈக்குவலாக பண்ணி பார்க்கறது, ஒரு கம்ஃபர்ட்டோட பார்க்கறது, ஒரு செக்யூரிட்டியோட சேர்ந்து பார்க்கறது. அதனால் உங்கள் மூளை என்ன சொல்லும், டே ஏதோ டேஞ்சரு, மார்க்கெட்டில் விழுந்துன்னு இருக்குது, நம்ம ஓடி போயிடலாம், நம்மளுக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு ஓடி போகிறதுக்காக பார்க்குறது தான் அந்த ஃபியர். அதே சமயத்தில் ஒரு ரெண்டு ரூபா சட்டை அஞ்சு ரூபா அஞ்சு ரெண்டு சட்டை வாங்கினா மூணு சட்டை ஃப்ரீங்கும்போது சட்டையை வந்து நீங்கள் க்ரீடில் பார்க்குறீங்க. உங்கள் இம்மீடியட் கிராட்டிஃபிகேஷன், ஆஹா வாய்ப்பு கிடைக்கிறது, நம்ம பூந்து இப்போ வாங்கலைன்னா போயிடும், அதனால் கிராப் பண்ண பார்க்குறீங்க. ஸோ ஒரு விழறது வந்து உங்களோட செக்யூரிட்டியை அஃபெக்ட் பண்ணுது, மென்டல் செக்யூரிட்டி அஃபெக்ட் பண்ணுது, மார்க்கெட் விழுறது. அதே சமயம் ஷர்ட்டு விலை விழறச்ச நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறீங்க. தங்கம் விலை விழறச்ச கூட நம்மளுக்கு தங்கத்தை பொசஸ் பண்ணணுங்கிற ஆசை ஜாஸ்தியாக இருக்கிறதுனால தங்க விலை விழறச்ச நீங்கள் சந்தோஷப்படுறீங்க. தங்க விலை ஏறச்ச உங்களுக்கு வருத்தம் தான் இருக்கும். அதே மாதிரி ஃபீலிங் தான் நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு கொண்டு வரணும். நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா, சக்ஸஸ்ஃபுல்லாக இன்வெஸ்டராக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து ஆஹா விழுந்துருச்சே, நம்மளுக்கு இன்னும் இது வாங்குறதுக்கு இன்னும் ஆப்பர்ச்சுனிட்டி, ஒன்றுக்கு ரெண்டாக வாங்குவோம், ரெண்டுக்கு நாலாக வாங்குவோம், நாலை பதினாறாக வாங்குவோம்னு நீங்கள் தான் யோசிக்கணும். அது உங்கள் மைண்டை நீங்கள் கண்டிஷன் பண்ணிக்கணும். நம்ம ஏன் மைண்டை கண்டிஷன் பண்ண மாட்டேங்கிறோன்னா, டெய்லி கார்த்தால எழுந்தோன்னே இந்த மிடில் கிளாஸ் அப்பர் மிடில் கிளாஸ்லாம் என்ன பண்ணுவான்னா, மார்க்கெட்டை திறந்து என்ன வேல்யூ இருக்குது, இப்போ கம்ப்யூ முன்னெல்லாம் ரொம்ப கஷ்டம், நாங்கள் மேனுவலாக எழுதணும், அதை எழுதி கேல்குலேட் பண்ணி போட பார்க்கணும், அது ரொம்ப கஷ்டம். ஆனால் டெய்லி பண்ண மாட்டோம். ஆனால் இப்போ உங்களுக்கு என்னென்னா கம்ப்யூட்டரில் டக்குன்னு போட்டு எக்ஸல் ஷீட்டில் உடனே ஆன்சர் வந்துடும். இப்போ வந்து ஆப்பே உங்களுக்கு போட்டு ஃப்ளாஷ் பண்ணினே இருக்கிறோம், சேப்பு ரெட்டுன்னு. ஸ்க்ரீனை சேப்பாக பார்த்தா உங்களுக்கு டேஞ்சராக தெரியும். சேப்புங்கிறது ரத்தத்தின் கலர். அதை பார்த்தோன்னா உங்களுக்கு எரியுது, பயந்து ஓடுது. அதுக்குனால தான் பஃபட் சொல்கிறான், you buy when there is blood on the street. ரத்தம் ஆறாம் ஓடுறச்ச நம்ம பக்கெட்டை போட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். இது சொல்கிறது ஈஸி, பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன் பண்ணுறது கஷ்டம்னா, your brain வந்து program to act in an opposite way. உங்கள் மூளை வந்து ரெண்டு மில்லியன் இயர் ஓல்டு மூளை. அது டேஞ்சர்னு பார்த்தா ஓட தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. டேஞ்சரோட சந்தோஷமாக பாரு, அது டேஞ்சர் இல்லைன்னு உங்கள் மைண்டை ட்ரெயின் பண்ணணும். அதனால தான் பஃபட் சொல்கிறது ரொம்ப ஈஸியாக இருந்தாலும் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த பயத்தில் உங்கள் ஃபியரை ஓவர் ரைட் பண்ணி, உங்களோட பிரெயினோட பேஸ் ஃபியரை ஓவர் பண்ணி, ஓவர் கம் பண்ணி நின்று உங்களால் வாங்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். எனக்கு ஒரு ஆட்டிடியூட் உண்டு. ஆறு ஏழு எட்டு அக்கௌண்ட்டில் வச்சுருப்பேன். ஒருத்தர் ஒரு ஒரு அக்கௌண்ட்டில் ஒரு ஒரு நாளைக்கு வாங்குவேன். எங்கெங்கே அக்கௌண்ட் இருக்குன்னே எனக்கு தெரியாது. அந்த அக்கௌண்ட்டை திறந்து பார்த்து பார்க்கவே மாட்டேன். ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் அந்த அக்கௌண்ட்டை பார்ப்பேன். அந்த ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் என்ன நடக்கிறதுன்னு நான் கவனிப்பேன். இப்போ என்கிட்ட ஒரு டீம் இருக்குது. அதனால் என்கிட்ட இருக்கிற ஸ்டாக்கெல்லாம் அந்த டீம் அனலைஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா என்கிட்ட சொல்லணும். பட்டு ஸ்டாக் வாங்குறச்ச பஃபட் தாத்தா மாதிரி தான் வாங்கணும். அவருக்கு வயசு தொண்ணூற்றி மூணு, மேக்ஸிமம் இன்னொரு அஞ்சாறு வருஷம் இருப்பார், பத்து வருஷம் இருப்பார். ஆனால் அவர் ஸ்டாக் வாங்குறது அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு அவர் இருக்கிற மாதிரி தான் வாங்குவார். நம்மளும் அதே மாதிரி வாங்கணும். உங்களோட மார்ட்டாலிட்டியும் நீங்கள் ஸ்டாக்கை வாங்குறதுக்கும் சம்மந்தம் கிடையாது. நிறைய வாட்டி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். எங்கள் அப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடியே டாடா ஸ்டீல் இருந்தது. எங்கள் அப்பா போய் சேர்றச்ச அது ஃபிஃப்டி இயர்த் இயரை கொண்டாடிச்சு. அதுக்கப்புறம் சென்டினரி கொண்டாடி நூற்றி ஐம்பதாவது வருஷமும் கொண்டாடும். இப்போ நூற்றி இருபத்தஞ்சாவது வருஷம் வரும், நூற்றி ஐம்பது வருஷம் கொண்டாடணும். போன வாரம் அதோட ஃபவுண்டர் ஜேஎன் டாட்டாவோட நூற்றி எண்பத்தி ஆறாவது வருஷத்தை கொண்டாடினாங்க. அதனால் அது ஆஸ்பெக்ட் ஆஃப் எட்டர்னிட்டியோட பார்க்கணும். ஸோ ஒரு ஒரு வாட்டியும் டாடா ஸ்டீல் விழர்ச்ச நம்மளுக்கு போய் வாங்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஒரு period sustained period of seventy years வேறு கவர்மெண்ட் மொனாப்ளி இருக்கிறச்ச கூட அந்த கம்பெனி சர்வைவ் ஆச்சு. அதுக்கப்புறம் வெளில வந்து பெருசாச்சு. இன்றைக்கி one of the largest manufacturers of steel in the world. Already ஸ்டீலுக்கு இல்லாமல் உலகத்துக்கு வேலை செய்யறதுக்கு வேறு ஏதோ ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. எதுக்கு இந்த எக்ஸாம்பிள் எடுத்து சொல்கிறேன்னா, ஒரு கம்பெனிங்கிறது இவ்வளோ நாள் இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம அதை விழறத சந்தோஷப்படணுமே தவிர வருத்தப்படக்கூடாது. சம் ஸ்டாக்ஸ் மோர் வலட்டைலாக இருக்கும். உங்களுக்கு வானானா அந்த வொலட்டைல் ஸ்டாக்ஸை தொடாதீங்க. அது மாதிரி எல்லா டைமும் ஒரே மாதிரி போகாது. மார்க்கெட்டில் ஒரேடியாக பயம் வரச்ச எல்லாரும் விற்பாங்க, மார்க்கெட் இறங்க தான் செய்யும். அப்போ சேலில் போய் வாங்குற மாதிரி மாற்றிக்கங்க. உங்கள் ஆட்டிடியூடும் மைண்டையும் மாற்றினீங்கன்னா உங்களோட கைட்டு மார்க்கெட்டும் மாறும். இதே தான் எக்ஸாமுக்கும், இதே தான் வேலைக்கும், இதே தான் எந்த தொழிலும் நீங்கள் கற்றுக்கினாலும் அந்த தொழில் தான். எக்ஸாமை பார்த்து நீங்கள் பயந்தீங்கன்னா நிச்சயமாக பாஸே பண்ண மாட்டீங்க. அந்த மாதிரி பிடிக்காத வேலையில் ரொம்ப நாளைக்கு இருக்கவும் முடியாது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.